சுதந்திர போராட்ட வீரரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மூத்த தலைவருமான காயிதே மில்லத்தின் பிறந்த நாளையொட்டி தமிழக அரசு சார்பில் அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த சுதந்திர போராட்ட வீரர் காயிதே மில்லத்தின் 121வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் தமிழக அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், தங்கமணி, மக்களவை துணை சபாநாயகர் தம்பித்துரை, சென்னை மாநகர மேயர் சைதை துரைசாமி உள்ளிட்டோர் மலர் போர்வை போர்த்தி மரியாதை செய்தனர். அதிமுக சார்பில் அக்கட்சியின் அவைத்தலைவர் மதுசூதனன், முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, வளர்மதி உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் அபுபக்கர், காயிதே மில்லத் பேரன் தாவூத் மியாகான் மற்றும் பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் காயிதே மில்லத் நினைவிடத்தில் மலர் போர்வை போர்த்தி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அவரது நினைவிடத்தில் திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் மலர் போர்வை போர்த்தி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காயிதே மில்லத் தனது சமுதாயத்திற்காக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காகவும் போராடியவர் என்று கூறினார். திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுபான்மையினர் நலனில் தொடர்ந்து அக்கறை செலுத்தி வருவதாகவும் மு.க. ஸ்டாலின் கூறினார். கச்சத்தீவை மீட்டு தருவதாக வாக்குறுதி அளித்துள்ள முதலமைச்சர் ஜெயலலிதா அதனை நிறைவேற்றுவார் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கச்சத்தீவை மீட்போம் என்று பலமுறை உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக அவர் இந்த முறை அந்த பணியை நிறைவேற்றி தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இதேபோன்று தேமுதிக, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் தலைவர்களும் காயிதே மில்லத் நினைவிடத்தில் மலர் போர்வை போர்த்தி மரியாதை செலுத்தினர்.